நீயே என் அடைக்கலம், நீயே என் கோட்டை, நீயே என் தஞ்சம், என் நம்பிக்கை, என் நம்பிக்கை. சிறகுகளாலே வனைந்தென்னை மூடி, செட்டைகள் நடுவே அடைக்கலம் தந்தாய். சிறகுகளாலே வனைந்தென்னை மூடி, செட்டைகள் நடுவே அடைக்கலம் தந்தாய். உன் ஜீவ சுவாசம் என் வாழ்வின் மூச்சு, உன் ஜீவ சுவாசம் என் வாழ்வின் மூச்சு. என்றென்றும் காப்பாய் என் இலங்கை தாயே, நீயே என் அடைக்கலம், நீயே என் கோட்டை, நீயே என் தஞ்சம், என் நம்பிக்கை. உன் பிள்ளை நானே உன் மண்ணில் பிறந்தேன், உன் பெயர் சொல்லி என்னையே இணைத்தேன். உன் பிள்ளை நானே உன் மண்ணில் பிறந்தேன், உன் பெயர் சொல்லி என்னையே இணைத்தேன். காரிருள் நேரம் நீதான் என் தஞ்சம், காரிருள் நேரம் நீதான் என் தஞ்சம். என்றென்றும் வாழ்வாய் என் இலங்கை தாயே, நீயே என் அடைக்கலம், நீயே என் கோட்டை, நீயே என் தஞ்சம், என் நம்பிக்கை. உலகமே உன்னை பெருமையாய் பேசிச்சு, உன் அழகை ரசிக்க திரண்டு வந்துச்சு. உலகமே உன்னை பெருமையாய் பேசிச்சு, உன் அழகை ரசிக்க திரண்டு வந்துச்சு. போரின் வடுவை சுமந்து நின்றாய், போரின் வடுவை சுமந்து நின்றாய். காலத்தால் அழியாத என் இலங்கை தாயே, நீயே என் அடைக்கலம், நீயே என் கோட்டை, நீயே என் தஞ்சம், என் நம்பிக்கை, என் நம்பிக்கை. இந்த பொருளாதார சிக்கலிலிருந்தும் இலங்கை தாய் மீண்டு எழுந்து மீண்டும் அவள் இந்த உலகத்துக்கு ஒரு ஒளியாக இருக்க வேண்டுமென்று நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அவள் கடந்து வந்த பாதையானது எத்தனையோ போரின் வடு, யுத்தம், அழிவுகள், உயிர் சேதங்கள், இயற்கை அனர்த்தங்கள் இவற்றையெல்லாம் கடந்து வந்த எமது இலங்கை தாய் இன்று பொருளாதார பிரச்சனை, பண பிரச்சனையால் மீண்டும் ஒரு முறை முடியாது, அவளால் இனி எழும்ப முடியாது என்று சொல்லி இந்த சர்வதேசமே அவளை முடியாது என்று சொல்லும் இந்த வேளையில் மீண்டும் அவள் எழுந்து வந்து எமக்கு அந்த ஒரு நம்பிக்கையை தரட்டும். போரினூடாக கடந்து வந்த அவள் துணிந்து பயணிக்கின்றாள். சுனாமி, எத்தனை இயற்கை அனர்த்தங்கள், இவற்றின் மத்தியிலும் தொடர்ந்து பயணிக்கும் அவள் இந்த பொருளாதார பிரச்சனையிலிருந்தும் மீண்டு வரட்டும். மீண்டு வந்து எழுந்து நின்று எமக்கு தாயாக தொடர்ந்து எம்மை வழிகாட்டட்டும். அவளுக்கு இதை சமர்ப்பணம் பண்ணுகிறேன்.